ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். நாளை பிறந்த நாள் தினத்தன்று தான் எழுதிய ஒரு திகில் புத்தகத்தை வெளியிட அதற்கு சரியான அட்டைப்பட வேண்டும் என்று வீட்டில் நாற்காலியில் அமர்ந்து யோசித்து கொண்டு இருக்கிறான் கவிஞன் பூங்குன்றன். அப்பொழுது அவன் எழுதியது பேய் கதை என்பதால் அதற்கு பிணத்தின் புகைப்படம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று முடிவுக்கு வருகிறான். அப்பொழுது அவன் செல்போனில் இருந்து ட்ரிங் ட்ரிங் மணி அடிக்க அதில் அவன் அன்பு காதலி நித்ரா, உனக்கு புது ட்ரெஸ் எடுக்க வேண்டும், வா சென்று வரலாம் என்று அழைக்கிறாள். எனக்கு வேலை இருக்கிறது, மாலை சென்று வரலாம் என்று இவன் கூற, என்னுடன் ஒரு மணி நேரம் இருப்பதற்குள் உனக்கு அப்படி என்ன முக்கியமான வேலை இருக்கிறது, கிளம்பி வா என்று பாசம் கலந்த அதட்டலோடு அழைக்கிறாள். சரி வருகிறேன் என்று கூறி காதலோடு காலை கட் செய்தான். தன் காதலியை சந்திக்க சென்று கொண்டிருக்க செல்லும் வழியெல்லாம் அவளின் ஞாபகங்களோடு பயணிக்கின்றான். நித்ரா அழகிய முகம், வெகுளித்தனமான பேச்சு, அறிவு, பூங்குன்றன் மீது உயிரையே வைத்திருக்கும் அன்பான காதலி. இருவரும் பள்ளி படிக்கும் போதிலிருந்தே காதலித்து வருகிறார்கள். இவனுக்கு அவள் மீது அளவில்லா அன்பு உண்டு. இவன் தன் காதலையும் காதலியும் யோசித்து கொண்டே அவள் காத்திருக்கும் இடத்திற்கு வந்து அடைகிறான். அங்கு காத்திருந்த நித்ரா இவனை கண்டதும் காதல் கலந்த புன்னகையோடு அவன் தலையில் செல்லமாக தட்டி I love you என்று கூறுகிறாள். அவனும் புன்னகையோடு தன் காதலை சொல்ல இருவரும் புறப்பட்டு செல்கிறார்கள். ஷாப்பிங் முடிந்த பின் இருவரும் ரெஸ்டாரண்ட் சென்று அமர்கிறார்கள். அங்கு தன் கதைக்கு தேவையான அந்த பிணத்தின் புகைப்படத்தை எப்படி எடுப்பது என்று பூங்குன்றன் யோசித்துக் கொண்டிருக்க, என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று தன் காதலியின் குரல் கேட்க நிமிர்ந்து ஒன்றுமில்லை என்றான். இல்ல, நீ ஏதோ ஒன்றை யோசித்துக் கொண்டிருக்கிறாய், என்ன ட்ரெஸ் பிடிக்கலையா என்று கேட்கிறாள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கே தெரியும் நான் நாளை என் புத்தகத்தை வெளியிட இருக்கிறேன் என்று. ஆனால் அதுக்கு ஏற்ற அட்டைப்படம் ஒன்று வேண்டும், அதான் அதை எப்படி எடுப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அவளிடம் கூறுகிறான். கூகுளில் டைப் செய்தால் எந்த படமாக இருந்தாலும் வரப்போகிறது, இதற்கு ஏன் இவ்வளவு யோசனை என்று கேட்டாள். அதிலெல்லாம் எடுத்தால் இயல்பானதாக இருக்காது, அதை நான் நேரில் சென்று எடுத்தால்தான் என் கதைக்கு உயிரோட்டம் தருகிற படமாக இருக்கும் என்று அவன் கூற, சரி அப்படி நீ எந்த மாதிரியான புகைப்படத்தை யோசித்து வைத்திருக்கிறாய், எங்கு சென்று எடுக்கப் போகிறாய்? அந்த படத்தை எடுக்க நான் ஒரு மார்ச்சுரி போக வேண்டும். இதை கேட்ட நித்ரா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்து, என்ன சொல்கிறாய், அங்கு ஏன் போகணும் என்று கேட்க, எனக்கு ஒரு பிணத்தின் புகைப்படம் வேண்டும், அதை அங்கு சென்றுதான் எடுக்க முடியும் என்று கூறி முடிப்பதற்குள் நித்ரா அங்கெல்லாம் போக வேண்டாம் என்று கண்டிப்பான குரலில் சொல்கிறாள். எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் போய் ஒரே ஒரு படம் தான் எடுக்கப் போகிறேன். எடுத்துட்டு உடனே அங்கிருந்து கிளம்பிடுவேன், நீ பயப்படாத என்று ஆறுதல் கூற அவன் என்ன சொன்னாலும் ஒப்புக்கொள்ளாத நித்ரா, அதெல்லாம் வேண்டாம், நீ போகக்கூடாது, அப்படி போகணும்னா நானும் வரேன், என்னையும் கூட்டிக் கொண்டு போ என்று பிடிவாதமாக சொல்கிறாள். நான் சொல்வதை கேள், எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பத்திரமாக போய் வந்து விடுவேன். நாளைக்கு நான் ஒரு நாள் முழுசா உன் கூடவே இருப்பேன். இன்று ஒரு நாள் மட்டும் என் வேலையை செய்யவிடு என்று கண்டிப்பாக சொல்கிறான். மனதில் பயத்துடன் தயங்கியவாறே அவனிடம் சம்மதித்தாள். சரி, இப்போது எங்கு சென்று படம் எடுக்க உள்ளாய் என்று அவள் கேட்க, அதைத்தான் யோசித்துக் கொண்டிருந்தேன். மார்ச்சரிக்குள்ள நுழைய எப்படி அனுமதி வாங்க வேண்டும், இதற்காக அனுமதி கிடைக்குமா என்ற யோசனையில்தான் இருந்தேன் என்று அவளிடம் சொன்னான். அவள் சற்று நிமிர்ந்து யோசிக்க தொடங்கினாள். அப்பொழுது அவளின் நினைவில் தனது தூரத்து சொந்தக்கார மாமா தங்கையா நினைவிற்கு வந்தார். தங்கையா பொது மருத்துவமனை ஒன்றில் மார்ச்சுவரி காவலனாக பணிபுரிபவர். இதை தன் காதலனிடம் கூறுகிறாள். உடனே பூங்குன்றன் அவரிடம் உதவி கேட்டுப்பார் என்று சொல்கிறான். நித்திரா சற்றே யோசித்தவாறே அமர்ந்திருந்தவள் எழுந்து சற்று விலகி சென்று தன் மொபைலை எடுத்து அவருக்கு கால் செய்கிறாள். ஒரு 5 நிமிடம் உரையாடல். பின் தன் இருக்கையில் வந்து அமர்கிறாள். பூங்குன்றன், என்ன ஆயிற்று, உன் மாமா என்ன கூறினார் என்று தன் காதலிடம் கேட்கிறான். சோகமான முகத்துடன், நான் என் மாமாவிடம் உன்னை பற்றியும் நீ புகைப்படம் எடுக்க வேண்டும் என்றும் கூறினேன். அதற்கு அவர், அங்கு யாரும் உள்ளே அனுமதி கிடையாது, அப்படியெல்லாம் யாரும் உள்ளே சென்று புகைப்படம் எடுக்க அனுமதி தரமாட்டார்கள் என்று சொன்னார். பின்பு நான் எனக்காக இந்த ஒரு முறை ஒரு மணி நேரம் மட்டும் அனுமதி வாங்கி தருமாறு கெஞ்சி கேட்டுக்கொண்டேன். மாமாவும் சரி என்று அரை மனதோடு சம்மதித்தார் என்று புன்னகையுடன் கூறினாள். Thanks D லூசு என்று கூறி இருவரும் சாப்பிட தொடங்கினார்கள். பின் இருவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். காலை நித்ராவை பிக்கப் செய்த இடத்தில் சென்று அவளை இறக்கிவிட்டு, உன் மாமா எப்போது வர சொன்னார்? இரவு 10 மணி அளவில் மருத்துவமனையில் அவரை சென்று சந்திக்குமாறு சொன்னார். அவரது தொலைபேசி எண்ணை அவனிடம் கொடுத்துவிட்டு புன்னகையுடன் லவ் you என்று கூறி பத்திரமாக சென்று வா, நாளை காலை உனக்காக ஒரு பரிசோடு காத்திருப்பேன் என்று கூறி புன்னகைத்தபடி செல்கிறாள். தனக்கு தேவையான அரியா புகைப்படம் எடுக்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியுடனும் அங்கிருந்து செல்கிறான் பூங்குன்றன். இரவு 10 மணி அளவில் தனது ஸ்டில் கேமராவுடன் பொது மருத்துவமனை வாசலில் நின்று தன் காதலியின் மாமா தங்கையாவிற்கு கால் செய்கிறான் பூங்குன்றன். தங்கையா அவனை உள்ளே வருமாறு அழைக்கிறார். பூங்குன்றன் உள்ளே சென்று தங்கையாவை சந்திக்கிறான். வாங்க தம்பி, நீங்க தான் நித்ராவின் நண்பரா? ஆமா சார், நான் தான், என் பெயர் பூங்குன்றன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறான். பின் தங்கையா அவனிடம் பேசிக்கொண்டே அவனை மார்ச்சுவரி பக்கம் அழைத்து செல்கிறார். செல்லும் வழியில், தம்பி, இங்க டாக்டர்ஸ் மற்றும் என்னை தவிர யாரும் உள்ளே அனுமதி கிடையாது. நித்ரா கேட்டுக்கொண்டதால் நான் ஒப்புக்கொண்டேன். யாருக்கும் தெரியாமல் உங்களை உள்ளே செல்ல அனுமதிக்கிறேன். நீங்கள் சென்று அரை மணி நேரத்திற்குள் வெளியே வர வேண்டும் என்று கண்டிப்பாக கூறுகிறார். இருவரும் மார்ச்சுவரி வந்து அடைகிறார்கள்.
வாசலில் நின்று பூங்குன்றன், நீங்களும் வாங்க சார் என்று தங்கையாவை அழைக்கிறான். நானும் உங்களோடு வந்துவிட்டால் இங்கு யாராவது வந்தால் யார் பார்த்து கொள்வது? நீங்க சென்று வாருங்கள், நான் வாசலில் காத்திருக்கிறேன் என்று கூறி கதவை திறந்து விடுகிறார். பூங்குன்றன் உள்ளே சென்றவுடன் கதவை மூடி வாசலில் காவலுக்கு அமர்கிறார் தங்கையா. கல் நெஞ்சம் கொண்ட வீரனாக இருந்தாலும் பிணவரையே கடக்கும் போது நெஞ்சம் ஓர் நிமிடம் பதைபதைக்கத்தான் செய்யும். பூங்குன்றன் என்ன விதிவிலக்கா? உள்ளே நுழைந்த பூங்குன்றன் முகத்தில் பயத்துடனும் படபடப்புடனும் அடிமேல் அடியெடுத்து வைக்கிறான். அங்கே பூங்குன்றன் இடது பக்கம் 5 பிணங்களும் வலது பக்கம் 5 பிணங்களும் வரிசையாக ஸ்ட்ரெச்சரில் மீது போர்த்தியபடி படுக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இவன் சற்று பயந்தவாறு தன் வேலையை விரைவாக முடித்துக்கொண்டு இங்கு இருந்து உடனே சென்றுவிட வேண்டும் என்று மனதில் கூறிக்கொண்டே வேலையை தொடங்குகிறான். அங்கு ஒரு ஸ்ட்ரெச்சர் முன்னிலையில் நின்று தன் கொண்டு வந்த கேமராவை செட் செய்து கொண்டிருக்கிறான். அப்போது அவனுக்கு அங்கே ஒரு சத்தம் கேட்கிறது. ஒரு ஸ்ட்ரெச்சர் நகர்வது போல் இவன் சுற்றுமுற்றும் திரும்பி பார்க்கிறான். ஆனால் எந்த ஸ்ட்ரெச்சரும் அசையவில்லை. அவர்கள் வைத்தது போலவே இருந்தது. தன் தேவையில்லாத பயத்தால் தான் அவ்வாறு கேட்டுக்கொண்டிருக்கும் என்று மனதை தேற்றிக்கொண்டு மீண்டும் வேலையை தொடங்குகிறான். இப்போது மீண்டும் அவனுக்கு ஒரு முறை சத்தம் கேட்கிறது. ஆனால் இந்த முறை மெல்லிய குரலில் ஒரு பெண்ணின் அழுகுரல் சத்தம். சற்று பயத்துடன் வேலையை நிறுத்தி அதை கூர்ந்து கவனித்தான். இப்போது அந்த சத்தம் அவனுக்கு கேட்காமல் போக, இது ஏதோ நம்ம மன பிரமையாக இருக்கும் என்று நினைத்து கொஞ்சம் மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு செட் செய்த கேமராவில் புகைப்படம் எடுக்க தயாரானான். ஸ்ட்ரெச்சர் முன்னால் இருந்த கேமரா மீது கண்கள் வைத்து தன் ஆசைப்பட்ட அரியா புகைப்படம் எடுக்க முயன்ற போது அந்த கேமரா லென்ஸ் வழியாக அவன் கண்ட காட்சி அவனுக்கு பேரதிர்ச்சி கொடுத்தது. கேமரா உள்ளே இவன் கண் நுழைத்து பார்க்கையில் அங்கு ஸ்ட்ரெச்சர் மீது படுக்க வைத்திருந்த அத்தனை பிணங்களும் எழுந்து அமர்ந்திருந்தது. இதை கண்டு பயத்தில் நடுங்கி பதட்டத்துடன் அலறி அடித்துக்கொண்டு 2 அடி பின்னோக்கி சென்று விழுகிறான். அந்த அறையை பிளக்கும் அளவிற்கு கூச்சலிட்டு தன் கண்களை மூடிக்கொள்கிறான். ஒரு நிமிடம் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு கண்களை திறந்தான். அப்போது எல்லாம் எப்படி இருந்ததோ அப்படியே படுத்திருந்தது. பூங்குன்றனுக்கு பயத்தில் வேர்க்க தொடங்கியது. நாம் கண்ட காட்சியெல்லாம் உண்மைதானா என்று மனதில் நினைத்து கொண்டே எழுந்து நின்று இதற்கு மேல் தன் வேலையை தொடங்கலாமா என்று சற்று குழப்பத்துடன் யோசித்துக் கொண்டே தான் கொண்டு வந்த பையில் இருந்த தண்ணீரை எடுத்து அருந்துகிறான். அப்போது அவன் காதருகில் ஒரு பெண் மெல்லிய குரலில் என்னோடு வந்துவிடு என்று அழைக்கிறது. குரல் கேட்ட மறுகணமே தண்ணீரை கீழே போட்டுவிட்டு பயத்தில் அலறிக்கொண்டு மார்ச்சுவரி கதவருகே சென்று விடுகிறான். முகம் முழுவதும் பயத்தில் வேர்க்க அவன் இதய துடிப்பு அவன் காதிற்கே கேட்க உடல் முழுவதும் நடுநடுங்க இதற்கு மேல் நாம் இங்கே இருக்கக்கூடாது என்று முடிவு எடுத்தவன் நிமிர்ந்து பிணங்களை பார்க்காமல் கீழே பார்த்து கொண்டே மெதுவாக நடந்து தான் கொண்டு வந்த கேமராவை எடுக்க பயத்துடன் செல்கிறான். கேமரா அருகில் சென்று செட் செய்த கேமராவை கீழே பார்த்தபடியே பிரித்து கொண்டிருக்க மீண்டும் அதே குரல் அவனுக்கு கேட்கிறது. என்னோடு வா என்று கனத்த குரல் ஒலிக்க நடுநடுங்க நிமிராமல் கீழே பார்த்து கொண்டிருந்தான் பூங்குன்றன். ஏனென்றால் இந்த முறை குரல் எங்கோ தூரத்தில் கேட்கவில்லை, அவன் எதிரே கேட்கிறது. இவன் நிமிராமல் கேமராவை வேகமாக பிரித்து பையில் வைத்துக் கொண்டிருந்தான். அப்போது அந்த பெண் குரல் ஆக்ரோஷத்துடன் என்னோடு வா என்று சத்தமாக அழைக்க இவன் பயத்துடன் மெல்ல தன் தலையை உயர்த்த அங்கு படுக்க வைக்கப்பட்டிருந்த 10 பிணங்களும் எழுந்து இவன் முன் நின்று கொண்டிருந்தது. வெள்ளை துணி கொண்டு உடல் முழுவதும் இறுக மூடி வைக்கப்பட்டிருந்த அத்தனை பிணங்களும் எழுந்து நிற்கும் ஒரு கோரமான காட்சியை கண்ட பூங்குன்றன் பயத்தின் உச்சத்துக்கே சென்று அலறியடித்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று கத்திக்கொண்டே மார்ச்சுவரி கதவை தட்டுகிறான். துணிகளால் இறுக்கமாக மூடப்பட்ட பிணம் எழுந்து நிற்கையில் அந்த காட்சி பார்ப்பவர்களின் இதய துடிப்பை நிறுத்திவிடும் அளவிற்கு ஒரு கோரமான காட்சி. இவன் எவ்வளவு கூச்சலிட்டும் முயற்சித்தும் கதவை திறக்க முடியவில்லை. அப்போது அந்த பெண் குரல், நீ என்ன முயற்சித்தாலும் இங்கிருந்து உன்னால் வெளியே செல்ல முடியாது, என்னோடு வா என்று கரகரப்பான குரலில் அழைக்கிறது. இதற்கு மேல் என்ன செய்வதென்று புரியாத பூங்குன்றன் கண்களில் கண்ணீருடன் அழுது கொண்டே கதவருகே அமர்கிறான். தன்னால் இங்கிருந்து வெளியே செல்ல முடியாது என்று உணர்ந்தவன் அழுது கொண்டே நிமிர்ந்து அந்த பிணங்களை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும்? ஏன் என்னை இப்படி இங்கே அடைத்து வைத்து உன்னோடு வா என்று அழைக்கிறாய்? யார் நீ என்று கோபத்துடன் கேட்கிறான். இதை கேட்ட அந்த பெண் பிணம், நான் யார் என்று தெரிந்தால் நீ என்னோடு வந்து விடுவாயா என்று கனகுரலில் கேட்க, முதலில் நீ யார் என்று சொல். அதற்கு அந்த பிணம், சரி சொல்கிறேன், எழுந்து என் முன்னே வந்து நில் என்று அழைக்கிறது. வேறு வழியில்லாத பூங்குன்றன் எழுந்து தன் கண்களை துடைத்து கொண்டு கொஞ்சம் மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அந்த பிணத்தின் முன் சென்று கீழே தலை குனிந்து நிற்கிறான். நான் யார் என்று தெரிய வேண்டுமா? நிமிர்ந்து பார் என்று அந்த பெண் பிணம் கூற இனம் புரியா பயத்துடன் மெல்ல தன் தலையை உயர்த்தி நிமிர்ந்து பார்க்கிறான். வரிசையாக 10 பிணங்கள் இப்போது இவன் முன் நிற்கின்றன. நெஞ்சில் படபடப்புடன், யார் நீ? உனக்கு என்ன வேண்டும்? உன் முகத்தை காட்டு என பூங்குன்றன் அதட்டலுடன் கேட்க அந்த பெண் பிணம் மெதுவாக தன் மீது கட்டப்பட்டிருக்கும் வெள்ளை துணியின் முகப்பகுதியை அவிழ்க்கிறாள். கட்டு அவிழ்க்கப்பட்ட அந்த முகத்தினை கண்ட பூங்குன்றன், நீயா என்று அதிர்ச்சியடைந்து அந்த முகத்தினை ஏற்றுக்கொள்ளாதவனாய் தன் கண்களை மூடிக்கொண்டு மண்டியிட்டு கதறி அழுகிறான். ஆம், அவன் கண்ட அந்த முகம் தன் மீது அதீத அன்பு கொண்ட தன் காதலி நித்ராவின் முகம். ரத்தம் வடிய அந்த முகத்தினை கண்ட பூங்குன்றன் நெஞ்சில் அடித்துக்கொண்டு கதறி அழுது கொண்டே, நித்ரா நீயா? நீ எப்படி இங்கே வந்தாய்? என்ன நடந்தது என்று கேட்கிறான். கண்களில் கண்ணீர் வடிய நித்ரா நடந்ததை சொல்கிறாள்.
எல்லாம் முடிஞ்சு போச்சுடா. எல்லாமே விதியின் விளையாட்டு. இங்கிருந்து நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீயும் என்னோட வா. ஒன்றாக சேர்ந்துதான் வாழ முடியல. இங்க முடியலனா என்ன, நம்ம மேல போய் வாழலாம் வா என்று அவன் கைகளை பிடித்து அழைக்கிறாள். நித்ராவின் கையை உதறிவிட்டு, என்னதான் நடந்தது நித்ரா, தெளிவாக சொல் என்று சற்று கோபமாக கேட்கிறான். அழுது கொண்டே, காலையில நீ என்னை இறக்கி விட்டு போனதோ ரோடு கிராஸ் பண்ண நின்றுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அது யாருன்னு எடுத்து பார்த்துக்கிட்டே அப்படியே கிராஸ் பண்ணேன். அந்த பக்கமாக வந்த லாரி நான் கவனிக்கல. ஹாரன் அடிச்சு நான் திரும்புறதுக்குள்ள அந்த லாரி என்னை அடிச்சிருச்சு. அதே இடத்துலயே என் உயிரும் என்னை விட்டு போயிடுச்சு என்று தனக்கு நடந்ததை கூறி அழுகிறாள். ஐயோ, கொஞ்சம் பார்த்து போயிருக்கலாமே நித்ரா என்று சொல்லிக்கொண்டே தலையில் அடித்து அழுகிறான் பூங்குன்றன். பின் எழுந்து நின்று தன் கண்களை துடைத்து கொண்டு அவள் மரணத்தை ஏற்க முடியாத பூங்குன்றன் அவள் அருகே சென்று, சரி, உன் வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் எங்கே? வெளியே உன் மாமாவும் என்னிடம் எதுவும் கூறவில்லையே என்று அவளிடம் கேட்கிறான். நான் தான் உன்னிடம் எதுவும் கூற வேண்டாம் என்று மாமாவிடம் கேட்டுக்கொண்டேன். நீ வந்தவுடன் உன்னையும் அழைத்து செல்லதான் நான் இங்கு காத்திருக்கிறேன். நித்ராவின் அருகில் சென்று ரத்தம் வடியும் அவள் முகத்தினை தன் இரு கைகளால் பற்றி கொண்டு, நித்ரா, நான் உன்னோடு வரவில்லை என்று ஒரு பொழுதும் நான் சொல்ல மாட்டேன். என் வாழ்வே நீதான். நீ இல்லாத இவ்வுலகில் எனக்கு என்ன வேலை? நான் நிச்சயம் வருகிறேன். ஆனால் உனக்கே தெரியும், அடுத்த மாதம் என் தங்கையின் திருமணம் இருக்கிறது. என்னுடைய அந்த கடமையை முடித்துவிட்டு நானே உன்னை தேடி வருகிறேன் என்று பூங்குன்றன் அவளை சமாதானப்படுத்த அதை ஏற்றுக்கொள்ளாத நித்ரா அவன் கைகளை தட்டிவிட்டு, முடியாது, நீ இப்போதே என்னுடன் வர வேண்டும். நீ இல்லாமல் ஒரு நொடி கூட என்னால் இருக்க முடியாது என்று அழுது கொண்டே கூற, சொன்னால் கேள் நித்ரா, நான் கண்டிப்பாக வருகிறேன். இப்போது என்னை இங்கே இருந்து வெளியே விடு என்று கோபமாக அதட்டுகிறான். இதை கேட்ட நித்ரா ரத்தம் வடியும் அந்த முகத்தை ஆக்ரோஷமாக வைத்துக்கொண்டு, முடியாது, நீ இப்போதே என்னுடன் வந்தாக வேண்டும் என்று கனத்த குரலில் கோபமாக அழைக்க அவளை கண்டு சற்று பயந்த பூங்குன்றன், என்னதான் உயிர் காதலியாக இருந்தாலும் இப்போது அவள் ஒரு ஆன்மா அல்லவா? அதிர்ச்சி கலந்த பார்வையுடன் அவளை விட்டு விலகி பின்னே வந்தான். அப்போது ட்ரிங் ட்ரிங் என்று அவன் செல்போன் மணி ஒலித்தது. பாக்கெட்டில் இருக்கும் தன் செல்போனை எடுத்து பார்க்கையில் நேரம் 12 மணி. நித்ராவிடமிருந்து மெசேஜ் வந்திருந்தது. நிமிர்ந்து நித்ராவை ஒரு நொடி பார்த்து, இவள் இங்கு இறந்து பிணமாக கிடக்கும்போது யார் இந்த மெசேஜை அனுப்பியிருப்பார்கள் என்று யோசித்துக் கொண்டே குனிந்து மெசேஜை பார்க்க, wish you many more happy returns of the day என்று 10 பேர் சேர்ந்து இவன் முன் கத்த, நித்ராவும் அந்த 10 பிணங்களும் வெள்ளை துணி கட்டுகளை அவிழ்க்க பூங்குன்றன் ஒன்றும் புரியாமல் பயந்து அதிர்ச்சியடைந்து நிமிர்ந்து பார்க்க நித்ரா ஓடி வந்து அவனை கட்டி அணைத்து ஹாப்பி பர்த்டேடா என்று சொல்கிறாள். இவை அனைத்தையும் கண்டு ஒன்றும் புரியாமல் பூங்குன்றன் அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறான். அவனை பிடித்து உலுக்கி நினைவிற்கு கொண்டு வந்த நித்ரா, என்னடா இப்படி நிக்கிற, ஒன்னு புரியலையா என்று அதிர்ச்சியில் இருந்து மீளாத பூங்குன்றனுக்கு என்ன நடந்தது நடக்கிறது என்று விவரிக்க தொடங்குகிறாள் நித்ரா. டேய், இது எல்லாமே உன் பர்த்டேக்கு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து செஞ்ச செட்டப். இன்றைக்கு என் செல்லத்துக்கு பர்த்டே, ஸோ சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேனு தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இதை பண்ணினோம். இவ்வளோ நேரம் இங்கே நடந்தது எல்லாமே சும்மா நாங்கள் ஆக்ட் பண்ணது. இது நிஜமான மார்ச்சுரி இல்லை, எனக்கும் ஒன்றும் ஆகலை. உன் நித்ரா உன் முன்னாடி உயிரோட தான் இருக்கா என்று புன்னகைத்தபடி செல்லமாக அவன் தலையில் தட்டி லவ் யூடா என்று கூறுகிறாள். இதை கேட்ட பின் சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டு புன்னகையோடு தன் காதலியை கட்டி அணைத்து லவ் you லூசு என்று கூற கதவை திறந்து கொண்டு பெரிய கேக் எடுத்து உள்ளே வருகிறார் நித்ராவின் மாமா தங்கையா. ஹாப்பி பர்த்டே தம்பி என்று பூங்குன்றனுக்கு வாழ்த்து தெரிவிக்க, நீங்க எப்படி என்று யோசித்தவாறு நித்ராவின் பக்கம் முகத்தை திருப்பிய பூங்குன்றனின் இந்த குழப்பத்திற்கும் விடை அளிக்கிறாள் நித்ரா. காலை என் மாமாவிடம் உன் புகைப்படம் பற்றி கூறினேன். மாமா ஒப்புக்கொள்ளவில்லை. அப்படியெல்லாம் இங்கு சென்று படம்லாம் எடுக்க அனுமதி கிடையாது, என்னாலேயே உனக்கு இந்த உதவியை செய்ய முடியாதுன்னு கண்டிப்பாக சொல்லிவிட்டார். மேலும் இந்த இடங்கள் எல்லாம் பேராபத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடம், உன் நண்பரையும் அங்கெல்லாம் செல்ல வேண்டாம் என்று சொல் என்று அறிவுரை சொன்னார். மாமா இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் நீ என்னோட உயிர், நீ தான் எனக்கு எல்லாமே, நீ இல்லாம ஒரு நொடி கூட என்னால வாழ முடியாது, உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? அதான் மாமாவிடம் இந்த மாதிரி ஒரு செட் அமைத்து தாங்கன்னு கெஞ்சி கேட்டேன். மாமாவும் ஒத்துக்கிட்டாரு. இங்க இப்போ நீ உனக்கு தேவையான போட்டோவும் எடுத்துக்கலாம், நானும் உனக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரி ஆச்சுன்னு இதை முடிவு பண்ணினேன் என்று தன் வெகுளியான சிரிப்புடன் கூறி முடிக்கிறாள். எல்லாம் ஓகே, ஆனால் நான் இன்னும் போட்டோவே எடுக்கவே இல்லையே என்று கேட்க, நீ முதலில் கேக் கட் பண்ணு, அப்புறம் நான் போய் ஸ்ட்ரெச்சர் மீது படுத்துக்கிறேன், நீ உனக்கு தேவையான போட்டோவை எடுத்துக்க என்று சொல்ல சிரித்து கொண்டே சம்மதிக்கிறான் பூங்குன்றன். நித்ராவின் மாமா, நித்ராவின் நண்பர்கள் என அனைவரும் பிறந்த நாள் பாடல் பாட கேக் கட் செய்து நித்ராவிற்கு ஊட்டி விடுகிறான் பூங்குன்றன். பின் நித்ரா சொன்னது போல் வெள்ளை துணிகளை இறுக கட்டிக்கொண்டு ஸ்ட்ரெச்சர் மீது படுக்க தனக்கு தேவையான புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து இருவரும் வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து நித்ரா பூங்குன்றனிடம் சர்ப்ரைஸ் பிடித்ததா என்று கேட்க பூங்குன்றன், நான் சாகும் வரை என்னால் மறக்க முடியாத பிறந்த நாளாக தான் இது இருக்கும், I love you Nithra என்று கூறி ஆசைப்பட்ட போட்டோவும் எடுத்துக்கொண்டு அன்பு காதலியின் அதிர்ச்சியான பிறந்தநாள் கொண்டாட்டத்தையும் மனதில் நினைத்து கொண்டு அளவற்ற காதலோடு அவள் கைகளை கோர்க்க அவள் கண்களில் காதல் வெள்ளம் கொண்டு இவனை பார்த்து இவன் தோள்களில் சாய்ந்து கொள்ள விடை பெறுகிறான். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.